வலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவங்களோட கேள்வி என்னன்னா, இப்போ இறந்து போகிறாங்கல்ல, அவங்க மறுமையில் எழுப்பப்படும் போது எந்த எந்த உருவத்தில் எழுப்பப்படுவாங்க? சின்ன குழந்தையா எழுப்பப்படுவாங்க, எந்த வயசில் எழுப்பப்படுவாங்கன்னு கேட்குறாங்க.
கேள்வியினுடைய சாராம்சம், ஒருவர் வந்து மௌத்தாயிடுறாங்க. மௌத்தானவங்க வந்து அல்லாஹ்விடத்துல மறுமையில் எழுப்பப்படும் பொழுது எப்படி எழுப்பப்படுவாங்க? அவங்க இறந்த நிலையில எப்படி இருந்தாங்களோ அது போன்ற நிலையில எழுப்பப்படுவாங்களா, அல்லது மறுமையில சிறு வயது உள்ளவர்களாக அவங்க எழுப்பப்படுவாங்களா? இதுதான் அவங்க கேள்வியினுடைய சாராம்சம். நம்ம ஹதீசுகள்ல குர்ஆன் வசனங்கள்ல எடுத்து பார்த்தோம்னு சொன்னா, ஒருவர் இறந்து போனால் இறந்தவர் சிறுவராக எழுப்பப்படுவார் என்று எந்த ஒரு செய்திகளும் நமக்கு சொல்லப்படலை. அப்ப சிறுவராக எழுப்பப்படுவார் என்று சொல்லப்பட்டால் தான் எல்லாருமே சின்ன பிள்ளைங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியும். அப்படி இல்லாம மறுமையில எப்படி எழுப்பப்படுவதாக வருகிறது? நீங்க ஹதீஸ்ல பார்க்கலாம். மறுமை நாள்ல எந்த நபர்களுமே ஹுஃபாத்தன் உராத்தன் குர்தன் செருப்பு அணியாதவர்களாக இருப்பாங்க, ஆடை அணியாதவர்களாக இருப்பாங்க, ஆண்களாக இருந்தால் ஹத்னா செய்யப்படாதவர்களாக அவங்க இருப்பாங்க. அப்பதான் ஆயிஷா ரதியல்லாஹு அவங்க கேட்கறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் எங்க ஆடைகள் இல்லாம இருந்தோம்னா மக்களுடைய நிலைகள் எப்படி இருக்கும் என்று கேட்கும் பொழுது அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுறாங்க, அங்கு யாருக்கும் இந்த கவனம் வராது. அங்க எல்லா ஆட்களுக்கும் எந்த கவனம் இருக்கும், என்னுடைய நிலை என்ன ஆக போறது தெரியலையே. நபிமார்களாக இருந்தால் அதுதான், யா நப்சி யா நப்சி, என் நிலை என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே, என்னை அல்லாஹ் தஆலா என்ன செய்ய போறான்னு தெரியலையே. அதனால தான் மக்கள் பரிந்துரைக்காக ஒவ்வொரு நபிமார்களை தேடி போகும் பொழுது எல்லா நபிமார்களும் சொல்ற பதில் எப்படியா இருக்கும்? இன்றைக்கு அல்லாஹ் தஆலா என் மேல கோபத்துல இருக்கிறான், இந்த கோபத்தை மாதிரி இதுக்கு முன்னாடி எந்த ஒரு நாளும் அல்லாஹ் இருந்தது கிடையாது, இதுக்கு பிறகும் இறைவன் இப்படி என் மேல கோவப்படுறது கிடையாது, அந்த அளவிற்கு கடுமையான கோபத்துல இருக்கிறான், நீங்க ரெக்கமெண்டுக்காக ஏன்ட்ட வராதீங்க, நீங்க வேற நபிட்ட போங்க, அடுத்த நபிட்ட போங்க, இப்படி ஒவ்வொரு நபிமார்களை நபிமார்களிடம் மக்களை அனுப்பி வைத்து கடைசியில் முகமது நபி அல்லாஹ்விடத்துல பரிந்து பேசுவாங்கன்ற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. அப்ப மறுமை நாள்ல எல்லாருடைய நிலையும் எப்படி இருக்குது? என் நிலை என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே, நான் செய்யக்கூடிய தவறுக்காக அல்லாஹ் என்னை எப்படி பிடிக்க போறான்னு தெரியலையே என்று இப்படித்தான் எல்லா நபர்களுடைய நிலை இருக்குமே ஒழிய, அவங்க வந்து அவங்க ஆடை இல்லாமல் இருந்தாலும், ஆண்கள் ஹத்தனா செய்யப்படாம இருந்தாலும், செருப்பு அணியாம இருந்தாலும் ஒவ்வொரு மனிதனுடைய நிலை இப்படித்தான் இருக்கும். அப்ப அந்த நபிமொழிகளை வச்சு பார்க்கும் பொழுது ஹத்னா செய்யப்பட்டவங்க ஹத்னா செய்யப்படாத ஆண்களாக இருப்பாங்க. அப்படித்தான் நாம பார்க்க முடியுதே ஒழிய எல்லாரும் சிறு பிள்ளையாக இருப்பாங்க என்று பார்க்க முடியல. அப்ப அதுலதான் முதன் முதலாக ஆடை அணிவிக்கக்கூடிய அந்த ஒரு சிறப்பான ஒரு பொறுப்பு யாருக்கு இருக்கும்? யாருக்கெல்லாம் முதன் முதல்ல ஆடை அணிவிப்பான் அப்படின்னு பார்த்தா ரசூலுல்லாஹி சொல்றாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான் இறைவனால முதன் முதலாக அவங்க ஆடை அணிவிக்கப்படுவாங்க.
அப்ப அந்த ஆடை போட வேண்டும் என்ற அந்த முதல் உத்தரவு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கிடைச்சு. அதுக்கடுத்த இதர நபர்களுக்கு அது போன்ற வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அப்ப இந்த நபிமொழிகளை வச்சு பார்க்கிற பொழுது மறுமை நாள்ல ஒருவர் எழு எழுப்பப்படும் பொழுது அவங்க வந்து இப்ப எப்படி மரணிக்கிறாங்களோ அதே நிலையில் அதே வயது உள்ளவர்களாக எழுப்பப்படுவார்கள் என்பதைத்தான் நாம புரிந்து கொள்ள முடிகிறது. இளைஞர்களாக எழுப்பப்படுவாங்க என்று நாம் என்ன செய்ய முடியாது, அதை புரிந்து கொள்ள முடியாது. அதே மாதிரி அவங்க சொர்க்கத்துக்கு அனுப்பப்படுறதா இருந்தாலும் சரி, ஆனா அங்க சொர்க்கத்துல உள்ள போயிட்டோம்னா அங்க வயோதிகம் என்பதெல்லாம் அங்க அடுத்து வரப்போறது இல்லை. அங்க எல்லா ஆட்களுமே அங்க இளைஞர்களாகத்தான் இருக்கிற ஒரு நிலை இருக்கும். இன்னும் அவங்களுக்கு பணிவிடை செய்வதற்கு சிறுவர்கள் இருப்பாங்க. சொர்க்கத்துல வந்து அந்த பணிவிடை செய்வதற்கு அல்லாஹ் சிறுவர்களை பயன்படுத்துறான் என்று நம்ம பார்க்க முடியுது. மறுமையில எழுப்பப்படும் பொழுது அவங்க வந்து சிறுவர்களாகத்தான் எழுப்பப்படுவாங்க என்று நாம எந்த ஒரு செய்தியை பார்க்க முடியல. அப்ப இறந்த நிலையில அவங்க எப்படி இருக்கிறாங்களோ அதே நிலையில தான் மறுமையில எழுப்பப்படுவாங்க என்று நாம் புரிந்து கொள்வதுதான் அனைத்து குர்ஆன் வசனங்கள் அனைத்து ஹதீசுகளையும் வைத்து நாம் எடுக்கக்கூடிய ஒரு முடிவாக இருக்குது. இது இந்த கேள்விக்கான பதிலா சொல்றேன்.
islam மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.